நவம்பர் மாதம் திருவண்ணாமலை girivalam சுற்ற உகந்த நாள் மற்றும் நேரம் நவம்பர் 4 இரவு 10:36க்கு தொடங்கி நவம்பர் 5 மாலை 6:48க்கு முடிவடைகிறது. கடன் பிரச்சனை முழுமையாக தீர, வறுமை நீங்க, சகல சம்பத்துக்களும் தேடி வர, கரும வினைகள் நீங்க, நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேற, எந்த நாளில் Tiruvannamalai girivalam வந்தால் கட்டாயம் இதெல்லாம் நடக்கும் சொல்லிட்டு சித்தர்கள் கூறிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் இருக்குங்க. அந்த நாளை நான் வீடியோ கடைசியில சொல்லியிருக்கிறேன். அண்ணாமலையார் அருளோடு திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் Tiruvannamalai கிரிவலத்தில் பசியோடு girivalam வரும் அடியார் பெருமக்களை அன்போடு அழைத்து வயிறார அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த சேவையை தொடர்ந்து செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இறைவன் கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாம். கடன் பிரச்சனை முழுமையாக தீர, வறுமை நீங்க, சகல சம்பத்துக்களும் தேடி வர, கர்ம வினைகள் நீங்க, நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேற Tiruvannamalai யை எந்த நாள்ல girivalam சுத்தி வரணும்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை சுத்தி வந்தீங்க அப்படின்னா இது எல்லாமே கட்டாயம் நடக்கும் என்பது சித்தர்களோட வாக்கு. கண்டிப்பா இந்த சக்தி வாய்ந்த நாள்ல girivalam சுத்தி வந்து அண்ணாமலையார் அருளையும் சித்தர்கள் ஆசியும் பெற்று சந்தோஷமா வாழ இறைவன் அருள் புரியட்டும். இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையாரையும் 18 சித்தர்களையும் மனசுல நினைச்சு உங்க வேண்டுதலை வச்சு ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க. அது கட்டாயம் நடக்கும்.